ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீசரண் ஸ்ரீ பாக்ய சாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. Avadhuta_Geeta முதல் அத்தியாயம், ஸ்லோகம் பதினான்கு. அகத்திலும் புறத்திலும் இருக்கும் ஒன்று நீதான். எல்லா நேரத்திலும் அனைத்து இடங்களிலும் வியாபித்திருக்கும் புனிதமான ஒன்று நீதான். பிறகு ஏன் இப்படி தூய்மையற்ற ஆத்மாவைப் போல அங்கும் இங்கும் திருப்தியற்றவனாய் அலைந்து கொண்டிருக்கிறாய்? அகம் புறம் என்கிற அனுபவம் வெறும் மாயை. நான் என்னும் அந்த உணர்வு தான் உடலுக்குள் இருப்பதாகவும் மற்றவை அனைத்தும் வெளியே இருப்பது போலவும் பகட்டான பரிமாணத்தை ஏற்படுத்தும். மையம் என்கின்ற ஒன்று இல்லவே இல்லை என்பதை கண்டுபிடித்து விட்டால் நான் என்று தோன்றும் அந்த உணர்வு நிலை என்பது சுயமாகவே தோன்றிக் கொண்டிருக்கும் வெறும் ஒரு சிந்தனை என்பது புரிந்துவிடும். பின்னர் வெளிப்புறம் மற்றும் உட்புறம் என்கிற நிரந்தரமான நிலை என்பதே கிடையாது என்பதை அறிந்து கொள்ளலாம். நாம் சொல்லப்போனால் நம்மை ஒரு தனித்துவமான வஸ்து என்று அடையாளம் கண்டுகொள்ள முடியாது. நாம் யார் என்ன என்பது கூட தெரியாது. நாம் ஒரே நேரத்தில் அனைத்து இடங்களிலும் வியாபித்து இருப்போம், அதே சமயம் இல்லாமலும் இருப்போம். ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.